சபையிலங்க நட்பு எப்படி இருக்கணும்? ஒரு துரியோதனன் கெட்டவனே இப்படி இருந்தானா நாம எப்படி இருக்கணும்ன்றக்காக சொல்றேன் பாருங்க. மாதா பிதா குரு தெய்வம் 4 பேரை கைவிட்டுட்டாங்க. ஆனா கூட இருந்து உதவுனது யாரு? நண்பன் துரியோதனன். இப்ப பாருங்க, துரோணாச்சாரியார் சொல்றாரு, என் மாணவன் அர்ஜுனனுக்கு நிகரா போர் செய்யக்கூடிய ஒருத்தன் இருப்பானா இங்க? ஒருத்தன் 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 யாராவது வா பார்க்கலாம் அப்படிங்கிறார். கர்ணன் வரான். துரோணாச்சாரியார் சிரிக்கிறார், இந்த அனாதை பயலா இவன் அர்ஜுனனுக்கு போட்டியா? டே நீ எல்லாம் இதுல கலந்துக்கலாமடா, போட, இதுக்கெல்லாம் நிறைய பயிற்சி வேணும், அதுவும் அர்ஜுனன் மிகப்பெரிய வீரன். கர்ணன் சொன்னா, நான் முதல்ல போட்டிக்கு வர்றேன், அப்புறம் முடிவு பண்ணலாம். அர்ஜுனனை கர்ணன் ஜெயிச்சுக்கிட்டே போறான். இத்தனைக்கும் அர்ஜுனன் முறையா குரு கிட்ட பயிற்சி எடுத்தவன். கர்ணனுக்கு அப்படி யாரும் சொல்லி தரல, குருவே சாபம் கொடுத்தவன் அவன். இவன் ஜெயிச்சுக்கிட்டே போன உடனே எல்லாருக்கும் அதிர்ச்சி. துரோணாச்சாரியாருக்கு அதிர்ச்சி, கிருபாச்சாரியாருக்கு அதிர்ச்சி, எல்லாரும் பாக்குறாங்க எப்படி கர்ணன் ஜெயிக்கலாம். பெரியோர்களே, ஒரு விஷயம் ஞாபகத்துல வச்சுக்கோங்க. நீங்க உங்க வாழ்க்கையில ரொம்ப கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு ஒரு முன்னேற்றத்துக்கு வரும்போது உங்க சொந்தக்காரங்களாம் உங்களை அவமானப்படுத்தி இருப்பாங்க, உங்க சொந்தக்காரங்களா உங்களை கிண்டல் பண்ணியிருப்பாங்க. அவங்க கண்ணு முன்னாடி நீங்க ஒரு பெரிய சாதனையை செஞ்சுட்டு நிற்கும் போது உங்களை பாராட்டுறதை விட என்னெல்லாம் சொன்னா உங்க மனசு கஷ்டப்படுமோ அதை சொல்றதுக்கு ஒரு கூட்டம் தயாரா இருக்கும். அது உண்மை, உண்மை. வாழ்க்கையில ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு சாதனையை செஞ்சுட்டு நீங்க நிற்கும் போது, அப்பா எவ்வளவு பெரிய சாதனை செஞ்சிருக்கேன்னு உங்களை பாராட்ட மாட்டாங்க. இதெல்லாம் பெரிய விஷயமாகும், இப்படி எல்லாம் பேசுவாங்க. கர்ணனுக்கு அப்படி துரோணாச்சாரியர் பேச ஆரம்பிக்கிறார். டே என்ன அர்ஜுனனை ஜெயிச்சுட்டா நீ அவனுக்கு சமமாயிருவியா? அவன் அரச வாரிசுடா, அரசன், நீ யாரு? அநாதங்கிறான். நீங்க யோசிச்சு பாருங்க, நல்லா படிக்கிற ஒரு புள்ள, அந்த புள்ளைக்கு கார்ல வந்து இறங்குது, வீட்டுல டியூஷன் மிஸ் சொல்லி தராங்க, அம்மாவும் அப்பாவும் நல்லா படிச்சவங்க. அப்படி ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்குற ஒரு புள்ள கூட போட்டி போட்டு படிக்காத அம்மா அப்பா, கிழிஞ்சு போன செருப்பு, கிழிஞ்சு போன யூனிஃபார்ம், இப்படி இருக்கிற ஒரு புள்ள சமமா போட்டி போட்டு அந்த பொண்ணை விட முதல் மார்க் வாங்கினா நாம எல்லாரும் அந்த பொண்ணை தானே பாராட்டணும். அதை விட்டுட்டு ஹே அவங்க அப்பா எவ்வளவு படிச்சவங்க தெரியுமா, அவங்க வீடு எவ்வளவு பெருசு தெரியுமான்னு பேசுனா முதல் மார்க் வாங்கின புள்ள மனசு நோகுமா நோகாத? சபையில அர்ஜுனனை ஜெயிச்சுட்டு இப்படி கம்பீரமா நிக்கிறான் கர்ணன். துரோணாச்சாரியர் சொன்னாரே, என்ன அர்ஜுனனை ஜெயிச்சுட்டா நீ பெரிய ஆளா? அவன் அரசன், நீ அனாதை.
கர்ணனுக்கு உடம்பெல்லாம் நடுங்குதுங்க. டேய் நான் ஜெயிச்சேனேடா, ஒருத்தன் பாராட்டலையடா, அனாதன்னு சொல்றீங்களேடா, அனாத போட்டிக்கு வரக்கூடாதுன்னு நீ சொன்னியா போட்டி தொடங்கும் போது? கர்ணன் உடம்பெல்லாம் நடுங்கி நிக்கிறான். இப்ப துரோணாச்சாரியர் சொன்னார், உன் கோத்திரம் என்ன, உன் குலம் என்ன, உன் அம்மா யாரு, உன் அப்பா யாரு, அப்பம் பேரு தெரியாத அனாதை பயலேங்கிறான். கர்ணன் கூனி குறுக்கி அழுது தலை குனிஞ்சு நிக்கிறான். எந்திரிச்சான் துரியோதனன், எந்திரிச்சான். துரோணாச்சாரியாரே, என்ன கேட்டீர்? கர்ணனை பார்த்து, அம்மா தெரியாதவன், அப்பா தெரியாதவன், குலம் தெரியாதவன், கோத்திரம் தெரியாதவன், ஜாதி தெரியாதவன் பேசுறிய, நீ எல்லாம் ஒரு குருவா? யாருக்கிட்ட எல்லாம் ஜாதி பார்க்க கூடாது தெரியுமா? கற்றவருக்கும் நலம் நிறைந்த கன்னியருக்கும் வன்மை கை உற்றவருக்கும் வீரராகி நின்றவருக்கும் வாழ்நாள் கொற்றவருக்கும், யாருக்கெல்லாம் ஜாதி பார்க்க கூடாதுன்னு அவன் ஒரு பட்டியல் போடுறான். படிச்சவனா நீ ஜாதி கேட்காத. ஒரு கலெக்டர், படிச்ச கலெக்டர் ஆயிட்டா அவர் கலெக்டர், அதை விட்டுட்டு சார் என்ன ஜாதி நீங்க கேப்பியாடா நீ? நான் கேட்கல, துரியோதனன் கேட்கிறான். கற்றவருக்கும் படிச்சவன்ட்ட ஜாதி கேட்க கூடாது. நலம் நிறைந்த கன்னியருக்கும். ஒரு பொண்ணு ஒரு துறையில சாதிக்கிறாளா சந்தோஷப்படுறா. சுமதி ஸ்ரீ ஊரெல்லாம் போய் சொற்பொழிவு பண்றா, நாடெல்லாம் போய் சொற்பொழிவு பண்றா. அந்த பொண்ணு அம்மா அப்பா ஆதரவு இல்லாம அனாதையா வளர்ந்த பொண்ணு இவ்வளவு தூரம் சொற்பொழிவு துறையில சாதிச்சிருக்க சந்தோஷப்படுறா. அதை விட்டுட்டு நீங்க என்ன ஜாதி கேப்பியாடா நீ? நான் கேட்கல, துரியோதனன் கேட்கிறான். வன்மை கை உற்றவருக்கும். ஊர்ல ஒரு வள்ளல் இருக்கான், யாரு போய் கேட்டாலும் இந்தா வச்சுக்கோ இந்தா வச்சுக்கோன்னு பணத்தை கொடுக்குறான். அவன் வள்ளல் தன்மையை பேசுடா. அதை விட்டுட்டு அவன்கிட்ட போய் ஐயா என்ன ஜாதி கேப்பியாடா? நான் கேட்கல, துரியோதனன் கேட்கிறான். வீரராகி நின்றவருக்கும். ஒரு வீரன் சாதிச்சுட்டு நிற்கும் போது நம்ம உலகத்துல நீங்க பாருங்க, கிரிக்கெட்ல யாராவது சாதிச்சா, ஃபுட்பால்ல யாராவது சாதிச்சா, விளையாட்டுல யாராவது சாதிச்சா, உடனே கூகுள்ல போய் அவங்க ஜாதியை சர்ச் பண்ண வேண்டியது நடக்குது நம்ம நாட்டுல. மகாபாரதம் சொல்லுச்சு, உயர்ந்த வீரராகி நிக்கிறான் பாரு ஒருத்தன், அவனை வீரனா பாரு, ஜாதியா பார்க்காது. வாழ் உடை கொற்றவருக்கும் அரசாட்சி பண்றான் பாரு மன்னன், அவங்கிட்ட எல்லாம் ஜாதி நீ பார்க்கவே கூடாது. ஆட்சியில இருக்கிறவர் யார் தெரியுமா? நம்பாளுதான். பேசாதடா, பேசுவியா? துரியோதனன் கேட்கிறான்.
உண்மையான கோதின் ஞான சரிதரா மற்றவருக்கும், நல்லா கவனிங்க, கற்றவருக்கும் நலம் நிறைந்த கன்னியருக்கும் வன்மை கை உற்றவருக்கும் வீரராகி உயர்ந்தவருக்கும் வாழ்வுடை கொற்றவருக்கும் உண்மை கோதின் ஞான சரிதரா மற்றவருக்கும் சாதி ஒன்று நன்மை தீமை இல்லைனா. எல்லாம் ஒரு ஜாதிடா, ஒரு ஜாதி. கர்ணனை பார்த்து என்ன ஜாதின்னு கேட்கிற நீ எல்லாம் ஒரு குருவான்னா துரியோதனன். கர்ணன் அப்படியே கலங்கி போய் நின்னான் பாருங்க, அப்படி ஒரு சந்தோஷம். நண்பன் பேசுறான் நமக்காக. அதான் சார் அன்பு. அவன் கெட்டவன் தான், அதுல மாற்று கருத்தே இல்லை. உங்க வாழ்க்கையில நீங்க ஒரு பெரிய அவமானத்தை சந்திக்கும் போது, உங்க வாழ்க்கையில நீங்க ஒரு பெரிய தலைக்குனிவை சந்திக்கும் போது, செய்யாத தப்புக்கு தலை குனிஞ்சு நிற்கும் போது, என் நண்பன் அப்படி பண்ணிருக்க மாட்டான், என் தோழி அப்படி பண்ணிருக்க மாட்டான்னு சொல்ற ஒரு நட்பு சம்பாதிச்சிட்டீங்கன்னா வாழ்க்கையில ஜெயிச்சிட்டீங்க. ஊரே சொல்லட்டும் சார், பிளாஷ் நியூஸ்லாம் வரட்டும், இவர் செய்த குற்றம் அப்படின்னு. யாரு யாரை பத்தி தான் பேசல, என் நண்பன் நம்புவான் துரியோதனன் சொன்னான். யாருக்கிட்ட ஜாதி கேட்கிற? அடுத்து சொன்னான் பாருங்க, ஏண்டா துரியோதனனுக்கும் அர்ஜுனனுக்கும் வில்வித்தையில தானே நீ போட்டி வச்ச, அப்புறம் என்ன அவன் அரசன் நீ அனாதன்னு பேசுற? இங்க பாரு, கர்ணனுக்கு அம்மாவை என்னால தர முடியாது. நீ கேட்டில அம்மா யாருன்னு, அந்த அம்மாவை என்னால தர முடியாது. அப்பன் பேரு தெரியாதவன்னு சொன்னியே, அந்த அப்பனையும் என்னால தர முடியாது. ஆனா நீ சொன்னியேடா அவன் அரசன் நீ யாருன்னு, அதை என்னால தர முடியும். அங்க தேசத்துக்கு கர்ணனை நான் அரசனாக்குகிறேன், இந்த நிமிடம் முதல் அங்க தேசத்தின் அரசன் கர்ணன் அறிவிச்சான். அரசனா இருந்தாதான் இந்த போட்டியில கலந்துக்கணும்னு சொன்னில்ல, இன்று முதல் அங்க தேசத்தின் அரசன் கர்ணன் அறிவிச்சான். யாருக்கு சார் வரும் மனசு? யாருக்கு வரும் மனசு? இதெல்லாம் ஏன் நமக்கு சொன்னாங்க தெரியுமா? ஏ கெட்டவனே அவள நல்லவனா இருந்தானேப்பா, நீ நல்லவனாயிரு. எத்தனை பேர் நண்பன்ற பேர்ல சாப்பிட்ட வீட்டுக்கு துரோகம் பண்ணிட்டு இருக்கான் அந்த நாட்டுல. நண்பனை நம்பி உள்ள விட்ட அவன் இந்த குடும்பத்தையே சதைச்சிட்டாமா. எத்தனை பேர் இன்னைக்கு கண்ணீர் வடிச்சிட்டு இருக்கிறாங்க. நண்பனுக்கு உண்மையாயிருடா. எவ்வளவு அழகா நம்முடைய மகாபாரதம் சொல்லிச்சு பாருங்க.